Varahi தாயின் சக்தி வாய்ந்த சத்திய வாக்கு இது. என் தங்கமே,
உன் வாழ்வில் சில விஷயங்கள் தாமதமாக நடப்பதாக நீ கவலையோடு இருந்தாயல்லவா? அந்த கவலைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வரப்போகிறது. இனி நீ செய்யும் காரியங்கள் எந்த தாமதமும் இன்றி உடனடியாக நடப்பதற்கான சூழ்நிலைகள் வரப்போகின்றன. உனக்கு என்மேல் வருத்தம் இருக்கலாம். ஏன் இத்தனை தடைகள் தாமதங்கள் என்று நீ வருத்தத்தோடு இருக்கிறாய். ஆனால் எல்லாவற்றிற்கும் ஒரு காரணம் உண்டு. இனி உன் வாழ்க்கை வேகம் எடுக்கும். நீ சுறுசுறுப்பாக செயல்படப் போகிறாய். உன் வாழ்க்கையில் இனி என்றும் வசந்தமே. செயல்களின் வடிவம் சிந்தனைகளிலிருந்து ஆரம்பிக்கின்றது. பல சிந்தனைகளை நீ அன்றாடம் சந்தித்து கொண்டுதான் இருக்கிறாய். ஆனால் செயல் வடிவம் கொடுத்ததாக தெரியவில்லை. ஏதாவது ஒரு காரணம் கொண்டு காலம் தாழ்த்தி கொண்டே வருகிறாய். காலத்தை அறிந்து பயிர் செய். வாழ்க்கையை வீணடிக்காமல் பயனுள்ளதாக மாற்றிக்கொண்டால் உன் எதிர்காலம் மிக செல்வ செழிப்போடு விளங்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. சோர்வை என்றும் வளர்க்க விடாதே. பேசும் வார்த்தைகள் உள்ளத்திலிருந்து வருபவை. அதனால் வார்த்தைகளை பிரயோகிப்பதில் கவனம் கொள். என் தங்கமே, நீதான் உனக்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள வேண்டும். வந்த வாய்ப்புகளை மிக நன்றாக கையாள வேண்டும். நீ முடியும் வரை முயற்சி செய்ய வேண்டும். நினைத்த செயலில் வெற்றி பெறும் வரை வெற்றியை சிந்தித்து கொண்டே இரு. வெற்றியை உருவகப்படுத்திப்பார். பிறகு தானாகவே வெற்றியை உருவாக்க தேவையான சக்தி உன்னிடம் செயல்படத் தொடங்கும். நம்பிக்கைதான் நிகழ்ச்சிகளை உருவாக்குகிறது. நீ என்ன நினைக்கிறாயோ அதுவாகத்தான் நீ இருப்பாய். இனி என்ன ஆகப் போகிறோம் என்பதையும் அதுதான் நிர்ணயிக்கிறது. நீ இப்போது எப்படி இருக்கிறாய் என்றால் இதற்கு முன்பு நீ என்ன சிந்தித்தாய் என்பதை பொறுத்துதான். அதனால் என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து இனிமேலாவது காலத்தின் அருமையை உணர்ந்து செயல்பட்டால் வாழ்க்கையில் உனக்கு என்றும் வசந்தமே, நல்லதே நடக்கும். இருளை கண்டு மிரளாதே. வாழ்க்கை என்றால் இன்பமும் துன்பமும் இணைந்ததுதான். இன்பத்தை மட்டுமே அனுபவித்தவனும் இல்லை, துன்பத்தை மட்டுமே அனுபவித்தவனும் இல்லை. கடினமான காலங்களில் நீ எதிர்கொள்ளும் அனைத்து பிரச்சனைகளும் உனக்கான வாழ்க்கை பாடத்தை கற்றுக் கொடுக்கவே வருகிறது என்பதை உணர்ந்தாலே போதும், உன் மனம் சீராகும். என் குழந்தையே, நான் முன்பே உன்னிடம் கூறியிருந்தேன் அல்லவா, கொஞ்சம் பொறுமையாக இரு, உன் வேண்டுதல்கள் ஒவ்வொன்றாக நிறைவேறும் என்று. அப்படி ஒரு வேண்டுதல் இப்போது நிறைவேறப் போகிறது. எந்தவித சந்தேகமும் இல்லாமல் நீ நம்பிக்கை வைத்திருந்தால், நேர்மறை எண்ணத்தோடு இருந்தால் அது இப்பொழுது நிச்சயம் நிறைவேறும். நிறைவேறியவுடன் நீ என்னிடம் நன்றி சொல்ல வருவாய். உன் பொறுமைக்கான நம்பிக்கைக்கான அந்த பரிசை இப்போது நீ பெறப்போகிறாய் குழந்தையே.
இதன் பிறகு நீ தொடர்ந்து நேர்மறை எண்ணங்களோடு இருந்து உன்னுடைய அடுத்தடுத்த பிரார்த்தனைகளும் பலிக்கப் போவதை காணப்போகிறாய். நீ நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் தங்கமே, நீ எதிர்பார்த்த நல்லது நடக்கப் போகிறது. நீ எனக்கு நிச்சயமாக நன்றி சொல்லப் போகிறாய். தயாராக இரு. நீ வேண்டியதை நிறைவேற்றி உன்னை கஷ்டத்திலிருந்து விடுவித்து வசந்தமாய் உன் அன்னையான நான் உன்னை வாழ வைப்பேன்.